உலகில் காணப்படும் மிகவும் அழகான மற்றும் ஆபத்தான 5 தங்குமிடங்களை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். Cedar Creek tree house. வட அமெரிக்காவின் ஆஷ்போர்ட் என்ற இடத்தில் 200 ஆண்டுகள் பழமையான தேவதாரு வகை மரங்களின் மீது 2 அடுக்குகள் கொண்ட மர வீடுகளை வடிவமைத்துள்ளனர். பெரும்பாலும் மரத்தின் மீது கட்டப்படும் வீடுகள் 6 அடிக்கும் குறைவான உயரத்தில்தான் கட்டப்படும். ஆனால் இங்குள்ள மர வீடுகள் தரையில் இருந்து சுமார் 50 அடி உயரத்தில் அமைத்துள்ளனர். இதற்குள் இருக்கும் இந்த தங்கும் இடத்திற்கு மின்சாரம் சூரிய ஒளியின் மூலம் பெறப்படுகின்றது. மேலும் இங்கு ஒரு அழகிய வானவில் பாலம் உள்ளதும் குறிப்பிடத்தக்கது. Igloo resort, Finland. இங்கு ஒவ்வொரு அறைகளும் கண்ணாடியினால் ஆக்கப்பட்ட குடிசை போன்று காணப்படுகிறது. இது விசேஷமான வெப்ப கண்ணாடியினால் உருவாக்கப்பட்டு இருப்பதால் மிகவும் குளிர் நிறைந்த பின்லாந்தில் வெப்பத்தை இக்குடிசைகளில் வைக்க உதவுகிறது. ஒவ்வொரு குடிசையிலும் தனித்தனியான ஆடம்பர கட்டில்களை பார்க்க முடிகிறது. அத்துடன் இந்த தங்கும் இடமானது உலகத்தின் மிகப்பெரிய குளியல் சிகிச்சை முறைகளை கொண்டதாக அமைக்கப்பட்டுள்ளது. Ice hotel. ஸ்வீடனில் உள்ள ஜூகாஸ் ஜார்வி என்ற இடத்தில் முழுவதுமாக பனிக்கட்டியினால் ஆன 65 அறைகளுடன் கூடிய ஒரு மிகப்பெரிய தங்கும் இடத்தையே உருவாக்கியுள்ளனர். அருகில் உள்ள டோன் என்ற ஆற்றிலிருந்து சுமார் 28,000 டன் வரை கொண்டு வந்து இந்த அழகிய இடத்தை அமைத்துள்ளனர். இங்குள்ள அறைகள், கதவுகள், கட்டில்கள் என அனைத்துமே பனிக்கட்டியினால் உருவாக்கப்பட்டு இருப்பதால் உட்புறத்தில் வெப்பநிலை எப்பொழுதுமே -5 டிகிரி செல்சியஸில் உள்ளது. ஒவ்வொரு வருடமும் டிசம்பரில் இருந்து ஏப்ரல் வரை இந்த இடம் மீண்டும் மறுகட்டமைப்பு செய்யப்படுகிறது. பெர்ஷீட் ஹோட்டல், இஸ்ரேல். ரோமன் பள்ளத்தாக்கில் காணப்படும் பெர்ஷீட் எனப்படும் தங்கும் இடமானது இப்பள்ளத்தாக்கில் காணப்படும் ஒரு குன்றின் வலது பக்கம் அமைக்கப்பட்டுள்ளது. இத்தங்கும் இடமானது 34 ஆடம்பர அடுக்கு அறைகளையும் அத்துடன் நீச்சல் குளம், உணவகம் போன்றவற்றையும் கொண்டுள்ளது. இது கல்சுவர் கொண்டு உருவாக்கப்பட்டுள்ளது. உலகில் காணப்படும் தங்கும் இடங்களில் இந்த பீர்ஷீட் ஹோட்டல் தான் பள்ளத்தாக்கின் விளிம்பில் அமைக்கப்பட்ட தங்கும் இடமாக கருதப்படுகின்றது. நேச்சுரா விவா. நாம் கற்பனையிலும் நினைத்து பார்க்க முடியாத ஒரு அழகிய தங்கும் இடத்தை பெருவில் உள்ள ஒரு மலையின் மீது அமைத்துள்ளனர். 400 அடி உயரமுள்ள இந்த இடத்தை அடைய வேண்டும் என்றால் மலையின் மீது நேரடியாக ஏறித்தான் செல்ல வேண்டும். இங்குள்ள ஒவ்வொரு தங்கும் இடத்தையும் முற்றிலும் கண்ணாடியால் அமைத்துள்ளனர். இது 24 அடி நீளத்துடன் 4 பேர் தங்கும் அளவிற்கு தனித்தனி அறைகளுடன் அனைத்து வசதிகளையும் கொண்டது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனடி அப்டேட்ஸ்களை பெற பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்க.